கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னால் கேள்விதான். உங்க கூட பேசும்போது வாய் தந்தி அடிக்குது, ஒரு காற்று தான் வருதுன்னு பாட்டு பண்ணாங்களே, இஞ்சி ஈடு பழகா பாட்டு கேட்டுறீங்களா? அவன் மேலே கை வச்ச உடனே ஷாக் வச்சிடும், அப்படிதானே? பேச வருது, ஆனால் என்ன பண்ணல, ஆளை பார்த்த உடனே எங்கன்னா தப்பாக கப்பா போயிட்டு போகுது, இருந்தாலும் என்ன பண்ணுறோம், அப்படியே கதையை திருப்பிடுவானே, அசிங்கமாக போயிடுமே, என்ன செய்யுதுன்ட்டு என்ன பண்ணுது மனம் போராடுது. நேச்சர் தான். உங்கள் கேள்வி நியாயமானது இல்லை, அதனால தான் தந்தி அடிக்குது. இது கேட்கக்கூடாத கேள்வின்னு உங்களுக்கே தெரியுது, அதனால தான் உங்கள் மனம் என்ன பண்ணுது, தந்தி அடிக்குது. இல்லைன்னா தந்தி அடிக்காது. ஏன் பதறுது? சில கேள்வி கேட்கறதுக்கு ஏன் பதறுது அப்படின்னா, அந்த கேள்வி கேட்கக்கூடாத ஒரு கேள்வி. இந்த மனிதனை பார்த்து இந்த கேள்வி நம்ம என்ன பண்ணக்கூடாது, கேட்கக்கூடாதுன்னு யாருக்கு தெரியுது? உள்ளே தெரியுது. ஆனால் நீ கற்றுக்கிறதுக்கும் உனக்கும் ஏற்படுற போராட்டத்தினால கேட்டாகணும்னு நினைக்கிற, அதான் உன் பிரச்சனை. அசிங்கமான கேள்வியை கூட தந்தி அடிக்காமல் கேட்டுருவேன். ஏன்னா அதில் உனக்கு அக்கறையே இல்லை. எவனோ கேட்ட கேள்வி கேட்டு போயிட்டுருப்ப, இப்படி கேட்டு பாருன்னு எவனோ சொல்லிடுவான், அதனால நீ என்ன பண்ணிட்டுருப்ப, கேட்டு போயிடுவேன். பட் ஒரு கேள்வி நீ உள்வாங்கிட்ட, ஆனால் அது தப்புன்னு உனக்கு தெரியுது, அப்போ தான் உனக்கு மனம் தான் ஆகும் பேசுறதுக்கு யோசிக்கும். அதர்வைஸ் நீ சரின்னா தந்தி அடிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. மனம் பதற பதறாது. ஒரு அப்பா கிட்ட புள்ள கேட்கறதுக்கு எந்த பயமும் இல்லவே இல்லை, அவசியமும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ பயப்படுற அப்படின்னா உனக்கு தெரியுது கடவுள் ஒன்று தான் அப்படின்னு தெரியுது, இருந்தாலும் கடவுள் ஒன்றா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல அப்படின்ட்டு யாரும் சொன்ன உடனே என்ன பண்ணுற? அதனால் கடவுள் ஓ ஓ ஏன் கடவுள் சூனியன்னு சொல்கிறதெல்லாம் பொய் பாஸ், உனக்கு புரியவே இல்லையா? அந்த கதையெல்லாம் விட்டு சூனிய கதையெல்லாம் இங்கே பேசாதீங்க, ஒரு நாள் நீங்கள் இங்கே வருவீங்கன்றான் ஒருத்தன். அப்போ இனி தான் நான் யோசித்தேன், அவன் பத்து வருஷத்தில் மறந்துட்டான். எதை நான் சொன்ன பதிலை. நீங்கள் கேள்வி கேட்கும் போதும் பதில் சொல்லும் போதும் சரியாக தான் இருந்தீங்க. வெளியே போயின்னா நீங்கள் என்ன பதிலை மறந்துட்டீங்க. எங்கள் ஆயா சொன்னாங்க ஒரு கதை. என்ன பண்ணிக்கிறான், மாமியார் வீட்டுக்கு போயிடறான். மாமியார் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்துக்கிறாங்க, சாப்பிட்டுக்கிறான், நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு இது டிஷ்ஷை எங்கள் என் பொண்டாட்டி செய்யவே இல்லை. இல்லைப்பா நீ கேளு, என்னை விட என் பொண்ணு என்ன பண்ணுவா, நல்லா சுடுவா. பேர் என்னத்த, கொழுக்கட்டை. இவன் சைக்கிள் மெச்சின்னு வந்தவன் கொழுக்கட்டை கொழுக்கட்டைன்னு மெச்சின்னு வந்தான். பள்ளம் நடுவில் வந்துச்சு. அடங்க நம்ம இல்லை ஒரு பள்ளத்தை தாண்டும் போது அட வழியில் வந்து குறுக்கு நின்றுச்சே அப்படின்ட்டு குறுக்குன்னு மட்டும் ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கணும். குறுக்கு குறுக்குன்னு வந்துட்டான் வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் முறுக்கு மாதிரி குறுக்குன்னு வச்சுன்னு குறுக்கு செஞ்சு விடுன்றான். தெரில, எனக்கு தெரியாதுன்றான். உங்கள் அம்மா தான் சொன்னாங்க உனக்கு குறுக்கு செய்ய தெரியும். என்ன செய்ய தெரியும்? குறுக்கு செய்ய தெரியும். முறுக்கு மாதிரி ஒரு டிஷ் அது குறுக்கு. நீ என்ன பண்ணல, என்னண்ட பொய் சொல்கிற, என்னை ஏமாத்துற, செம்ம அடி. பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை வந்து என்னப்பா கொழுக்கட்டு கொழுக்கட்டியாக வீங்கிட்டு இருக்குதேன்னாங்க. ஆ அதுதான் அதுதான் அந்த மாதிரி சொல்ல வந்தது என்ன பண்ண மாட்டேன், எப்போ நான் தழுத இருக்குதே. அதனால் நீங்கள் என்கிட்ட என்ன பண்ண வேண்டியதில்லை. ஏதோ ஒரு டிஷ்ஷு சொன்னாங்க, நான் போனேன் சாப்பிட்டு வந்தேன்னா கூட நானே கண்டுபிடிச்சி கொண்டு என்ன பண்ணிருவேன், சொல்லிருவேன். உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்கணுன்னே என்ன கேட்கலாம், என்னென்னு கேட்கலாம். உன்னை பார்த்து நான் அப்படியே சொல்லிடுறேன், எனக்கு கடவுள் தெரியும், உங்களுக்கு எதனா கேள்வி இருந்தா கம்முன்னே இருந்தாங்க. நான் அதுமாதிரி நிறைய பேர்கிட்ட சொன்னேன். இது மாதிரி பத்திரிகை பெரிய ஆள்லாம் இருந்தாங்க, பத்மபூஷன் பத்மபூஷன் பட்டம் வாங்கினவங்களாம் கூட முன்னாடி நான் அப்படிலாம் சொல்லிடுறேன், இது மாதிரிலாம் அவமானப்பட்டுக்கிறாங்க. கடவுள் தெரியும்னா அடுத்த கேள்வி என்ன வருங்கண்ணா, எப்படி இது, எங்கே இருக்குது, ஏங்குது, அது வந்து என்னென்ன பண்ணோம், நான் என்ன அதுக்கு பண்ணோம், கே அப்படிலாம் கேட்கணும்ல. அதெல்லாம் கேட்க மாட்டேன்னா அதுதான் சரி தெரியும்னா வச்சுக்கணும்னா அது அர்த்தம். பொண்ணுக்கு எதுவும் தேவையில்லாத ஒரு பொருள் இவனுக்கு தெரியும் பொழுதுன்னு வச்சுக்கிறான். நான் வெண்டைக்காய் தெரியும் கத்திரிக்காய் சொன்னேன்னா என்ன பண்ணுவேன்? உனக்கும் வெண்டைக்காய் தெரியுன்றதால என்ன நினச்சிக்கிற? நமக்கு தெரிஞ்ச வெண்டைக்காய் தான் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வெண்டைக்காய் வேறு தெரியுமா உங்களுக்கு? சோப்பு கலரில் இருக்கும் வெண்டைக்காயில் நாற்பது வெரைட்டி இருக்குது. நான் எந்த வெண்டைக்காய்னு தெரிஞ்சுக்கிறது கூட என்ன பண்ண நீங்கள்? அறிவாளின்ற நினப்பில் இருந்தால் கூட உங்களுக்கு கேள்வி எழும்பாது. இவரெல்லாம் பாவம்னு நினச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஏதோ பைத்தியம் கடவுள் தெரியும் உங்களை இது பொழுது அப்படின்ட்டா என்ன போயிடும்? கூட சேர்ந்து சரக்கு வச்சுன்னு கடவுள் தெரியும்னா என்ன நினச்சிப்பான் அவன்? அது ஓசி குடி குடிக்கிறதுக்கு என்ன பண்ணுகிறான் அவன் கூட உட்காந்துக்கின்னு? இந்த வாய் தகத்தெடுத்து போகிறதெல்லாம் என்கிட்ட வேணாம், நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.